தமிழகத்தை போதைகளின் நகரமாக திமுக மாற்றியதாக குற்றம் கூறி திமுக அரசை கண்டித்து அதிமுக சார்பில் எம்எல்ஏ தலைவாசுந்தரம் தலைமையில் கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவிலில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. தமிழகத்தில் திமுக ஆட்சி பொறுப்பேற்று கடந்த மூன்று ஆண்டுகளாக தமிழக மக்கள் அவதி அடைந்து வருவதாக அதிமுகவினர் குறை கூறி வந்தனர். இந்நிலையில் தமிழகத்தில் போதை விற்பனை புழக்கங்கள் அதிகரித்துள்ளதாகவும் மேலும் அதை திமுகவின் நிர்வாகிகள் போதைகளை கடத்தி வருவதாக குற்றம் கூறி இன்று தமிழகம் முழுவதும் அதிமுகவினர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். அந்த வகையில் கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவில் அண்ணா விளையாட்டு அரங்கம் முன்பு கன்னியாகுமரி சட்டமன்ற உறுப்பினர் தளவாய்சுந்தரம் தலைமையில் அதிமுகவினர் திமுக அரசு கண்டித்து ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இதில் ஐநூறுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு திமுக அரசை கண்டித்து கோஷங்களை எழுப்பினர்.
ஆமா, எப்படி காவல்துறைக்கு இவ்வளவு கிலோகிராம் இவ்வளவு கேஜி இருந்தா பெயில் விட்டுருவாங்களாம். அவனை பெயில் விட்டு நான் சொன்ன பெயில் விட்டாச்சு. திருப்பி கேட்டேன், எதுக்கு பெயில் விட்டியா? அந்த கிராமில் உதக்கி. என்ன கிராமில் உதக்கி? காய்ச்சல். நான் என்ன கேட்கல, நீ கைது செய்ய செய்யாம முதல்ல கஞ்சா கடத்தல யார் ஈடுபட்டு சாக்கு இல்லை என்று சொல்வார்கள், எடை போடக்கூடிய மிஷின் இல்லை என்று சொல்வார்கள். அவர்கள் விவசாயினுடைய நெல்லை வாங்குவதற்கு தயாராக இல்லை. ஐயா பத்திரிகை நண்பர்களே, இதை கொஞ்சம் போடுங்க ஐயா எங்களுக்காண்டி. கஞ்சா டெய்லி இஷ்யூ. கஞ்சாவை காய்ச்சது திமுக அரசு, அதை வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கிறது முதலமைச்சர். அந்த முதலமைச்சருக்கு வீட்டுக்கு அனுப்ப வேண்டிய நாள் கூடிய விரைவில் வந்துவிட்டது. அதைதான் மீண்டும் மீண்டும் திமுக காரன் பூரா பாருங்க, எல்லா திமுக காரன் எதை பத்தியும் கவலைப்படல. ஏன்னா கன்னியாகுமரி நாடாளுமன்றத்தில் அவனுக்கு என்ன கவலை? காங்கிரஸ் கூட்டணி தைரியமா இருக்கான். நான் போராட்டம், இது போராட்டம், கஞ்சாவை ஒழிக்கும் போராட்டம்,
போராட்டம், கஞ்சாவை ஒழிக்கும் போராட்டம், போதைப் பொருளை இயக்கும் போராட்டம்.
போதைப் பொருளை ஒழிக்கும் போராட்டம், பாதுகாக்க வேண்டும், பாதுகாக்க வேண்டும்,
பாதுகாக்க வேண்டும், பாதுகாக்க வேண்டும்.
இளைஞர்களை பாதுகாக்க வேண்டும்,
இளைஞர்களை பாதுகாக்க வேண்டும், மாணவர்களை பாதுகாக்க வேண்டும், காக்க வேண்டும், காக்க வேண்டும்,
மாணவர்களை பாதுகாக்க வேண்டும், காக்க வேண்டும், காக்க வேண்டும், இளைஞர்களை காக்க வேண்டும், போராட்டம், இது போராட்டம்,
இளைஞர்களை காக்க வேண்டும். போராட்டம், இது போராட்டம்.
இளைஞர்களை பாதுகாக்க போராட்டம்,
இளைஞர்களை பாதுகாக்க போராட்டம், போராட்டம், போராட்டம்.
போராட்டம், போராட்டம், இது மாணாக்களை பாதுகாக்க போராட்டம்.
மாணாக்கரை பாதுகாக்க போராட்டம்.
கிடைக்குது, கிடைக்குது,
கிடைக்குது, கிடைக்குது.
அடிக்காதே, அடிக்காதே, கஞ்சாவை அடிக்காதே, கஞ்சாவை அடிக்காதே. பாழாகுது, பாழாகுது, இளைஞர்களின் வாழ்வு பாழாகுது.
இளைஞர்களின் வாழ்வு பாழாகுது.
புத்தகம் சுமக்கும் மாணவர்களே,
புத்தகம் சுமக்கும் மாணவர்களே,
போதையில் மிதப்பது நியாயமா?
போதையில் மிதப்பது நியாயமா?
புத்தகம் சுமக்கும் மாணவர்
சர்வதேச அளவிலே கஞ்சா கொடி கட்டி பறக்குது.
காய்ச்சுறாங்க, காய்ச்சுறாங்க,
காய்ச்சுறாங்க, காய்ச்சுறாங்க, கள்ளச்சாராயம் காய்ச்சுறாங்க.
கள்ளச்சாயம் காய்ச்சுறாங்க, துணை போகாதே, துணை போகாதே,
துணை போகாதே, துணை போகாதே,
விடியா திமுக அரசு துணை போகாதே,
விடியா திமுக அரசே துணை போகாதே.
கெட்டு போச்சு, கெட்டு போச்சு, சட்டம் ஒழுங்கு கெட்டு போச்சு.
கெட்டு போச்சு, கெட்டு போச்சு,
காப்பாற்று, காப்பாற்று, கல்லூரி மாணவர்களை காப்பாற்று,
காப்பாற்று, காப்பாற்று, கல்லூரி மாணவர்களை காப்பாற்று, காப்பாற்று, காப்பாற்று,
காப்பாற்று, காப்பாற்று, பள்ளி மாணவர்களை காப்பாற்று. அம்மாவின் ஆட்சி, கழக ஆட்சியில பல துறைகளை வைத்த அம்மாவின் ஆட்சி,
அம்மாவின் ஆட்சி,
அம்மாவின் ஆட்சி, இந்த ஆட்சி, இந்த ஆட்சி சொல்லுங்க, இந்த ஆட்சி,
இந்த ஆட்சி
கஞ்சாவில் மூழ்கிவிட்டது, செல்வம் கொளிக்குது, செல்வம் கொளிக்குது,
கஞ்சாவில் மூழ்கிவிட்டது. செல்வம் கொளிக்குது, செல்வம் கொளிக்குது.
முதலமைச்சர் குடும்பத்திலே செல்வம் குடிக்கிறது,
முதலமைச்சர் குடும்பத்திலே செல்வம் கொளிக்குது. ஆட்சி இழந்தாச்சு,
நாட்டுடைய ஆளும் தகுதியை இழந்தாச்சு,
நாட்டுடைய ஆளும் தகுதியை இழந்தாச்சு.
முதலமைச்சரே, முதலமைச்சரே,
முதலமைச்சரே, முதலமைச்சரே, பொம்மை முதலமைச்சரே,
பொம்மை முதலமைச்சரே, கஞ்சா கண்ணுக்கு தெரியவில்லையா?
கஞ்சா கண்ணுக்கு தெரியவில்லையா?
மாணவர் வாழ்க்கை பாதிப்பது தெரியவில்லையா?
மாணவரின் வாழ்க்கை பாதிப்பது தெரியவில்லையா?
போதும், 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 போதும்டா, கருணாநிதி குடும்பத்தால் மக்கள் பெரும்பாடு
போதும், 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 போதும்டா. கருணாநிதி குடும்பத்தால் மக்கள் படும் பாடு என்பதை நீங்கள் நினைவு கூற வேண்டும்.
என்பதை நீங்கள் நினைவு கூற வேண்டும். வேண்டும், வேண்டும், எங்களை பாதுகாக்க எடப்பாடி அரசு வேண்டும், மத்திய அரசே, மத்திய அரசே,
வேண்டும், வேண்டும். எங்களை பாதுகாக்க எடப்பாடி அரசு வேண்டும். மத்திய அரசு, மத்திய அரசு, போதைப் பொருளை அவிழ்த்து விடாதே.
போதைப் பொருளை அவிழ்த்து விடாதே, ஸ்டாலின் அரசே, ஸ்டாலின் அரசே,
ஸ்டாலின் அரசு, ஸ்டாலின் அரசு, நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு.
நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு, காப்போம், காப்போம், ஜனநாயகத்தை காப்போம்,
காப்போம், காப்போம், ஜனநாயகத்தை காப்போம்.